பண்ணுங்க நான் பாடுறேன் அப்புறம் எல்லாரும் கும்பலா பாடலாம் சரியா சோத்திரம் கிருமை நிறந்த பரிசபிதாவே உன் நன்றியோடு கூட துதிக்கிறோமையா ஸ்தோத்திரிக்கிறேங்க தாவே இந்த கால வேலைக்காய் உன் நன்றியோடு கூட துதிக்கிறோம் ஸ்தோத்திரிக்கிற ராஜாவே நீர் எங்கள் மத்தியிலே இவ்வளவு நேரமா எங்களோடு கூட இருந்தீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் புதிய நாளை சந்த தேவனுக்கு கூட கூட நன்றி அண்டவரே விசேஷமாய்க்கே அண்ணனார கரத்துல ஒப்பு நீங்க அவரோடு கூட இருந்தீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் அவர் எங்கள் மத்தியில இல்லை என்றாலும் கூட பெரிதான கிருபையும் பிரசன்னமும் எங்களோடு கூட இருக்கும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஐயா அண்டவரே இங்க வந்து அண்டவரே இந்த இரவு முழுவதுமாய் எங்களை ஆண்டவரே நித்திரை இல்லாதபடி காத்திருக்கும்படி அண்டவரே எங்களை ஆண்டவரே நாடகத்தின் மூலமாய் உடைய நாமத்து அநேக பாடல்கள் பாடினார்கள் ராஜாவே இன்னும் கூட ஆண்டவரே அநேக கிராமங்களுக்கு சென்று கத்தாவே ஆண்டவரே பாடல் மூலியமாய் நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் இந்த சகோதரர்களை நீர் ஆண்டவரே இந்த தமிழ்நாடு செல்ல உலகம் முழுவதுமாய் செல்ல அண்டவரை குடும்பங்களையும் இவருடைய தேவைகளையும் நீர் சந்திப்பீராக ராஜாவே மோடு கூட ஆண்டவரே இவர்களோடு கூட பிரசனமும் ஆண்டவரே வல்லமையும் அண்டவரை நாமத்துக்கு என்று

என்ன கூட வந்த அண்டவரே எங்கள் ஊர் ஜனங்கள் மத்தியும் அண்டவரே கு அண்டவரே பெரிதான கிருமையும் சமாதானத்தையும் என் தேவன் என்ன தந்திரு தந்தருவீர் என்று நாங்கள் ஸ்தோத்திரம் அண்டவரே அருமை ஆண்டவரே சகோதரனை இன்னும் என் மேலா இங்க ஆசிர்வதீங்க எங்க சகோ சகோதரன் ராஜா உம்மிடத்துல வந்து இலைப்பாரி கொண்டிருக்கிறார் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஏசப்பா அவர் ஆண்டவரே உண்மை ஆண்டவரே நீதிமான் அண்டவரே மறித்து போகிறான் அண்டவரே அதை ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே

எல்லா ஜனங்களையும் கூட என்ன பேர் என்று சொல்லி விசுவாசித்த கத்தாவே அந்த ஒவ்வொருவரும் ஆசீர்வதியா ஆண்டவரே எல்லாவற்றையும் நீர் ஆண்டவரே நம்முடைய பாதப்படையில படைக்கிறேன் மீட்பர் மூல செபிக்கிறேன் சீவுனல பரிசுதாவே அற்புதமான ஒரு ஜபம் ரொம்ப நன்றி சகோதரி அவர்களே அற்புதமா எங்க குழுவுக்காகவும் இந்த கிராமத்திற்காகவும் மருந்து ஐயாவுக்காகவும் நல்ல முறையில ஒரு பிரேயர் பண்ணாங்க அந்த பெயரை நிச்சயமா ஆண்டவர் கேட்டு நமக்கு பதிலளிக்க போற ஆராதனை ஆராதனை ங்களை அன்பு தகப்பனி இந்த ஒரு நல்ல ஒரு